அந்த உண்மை அந்த சம்பவம்லாம் நடந்ததுல என்னையே நக்கடி பார்த்தீங்கன்னா நிஜம்தானா அப்படின்ட்டு அதெல்லாம் மறக்க முடியாத அந்த தெய்வத்தை கூட நான் நடிச்சது நிஜமாவே அதெல்லாம் ஒரு குடும்பனை.
<laughs>
வாசல் வாங்கிட்டு அழுதுட்டேன் நான். அழுதுனே மாமா இல்லை ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு, அது உங்களுக்கு நல்லாயிடும் அப்படின்னு சொல்லி. பெரிய விஷயம் இல்லையா, உடனே அதில் கொடுத்துட்டாரு.
பெரிய விஷயம் இல்ல மேம்.
நிறைய தான் கொடுத்துருப்பாரு இன்னும்.
<laughs>
அதுதான் இருந்துச்சு. அப்புறம் வேற அப்படின்னு எனக்கு வீடு வேணுமாமா அப்படின்னு வெளில இடத்துலன்னு வந்தாங்க.
ம்.
சம்பத்துன்னு வந்தோன்னு வேணும். மந்திரி கோட்டெல்லாம் சரியாயிடுச்சுங்க, உங்க சிஎம் கோட்டா தான் கொடு அப்படின்ட்டு நான் மாமாடி சொன்னேன். நான் எங்க எல்லாம் கேட்பாங்க, சின்ன வயசுல நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க.
ம். <laughs>
அவரு சிரிச்சுட்டு அப்படி வேற. டைரக்டர் சார் வந்து அந்த நம்ம எல்லாருமே கேமரா ஸ்டாண்ட் எல்லாம் போட்டுருவாங்க. தலைவர் போடவே இல்லை.
ம்.
இப்ப நான் தலைவர் இருக்கிறேன், அப்போ அவர் சின்னவர் போடவே இல்லை.
ஆ.
ஏங்க மாமா நீங்க கூட நீங்களா போட்டிருக்கீங்களே, நாம எனக்கு மாமா தான் இருக்குன்ட்டு அந்த காக்கி ட்ரெஸ்ல தான் இருக்கும். எல்லாருக்கும் இப்படிதான் வச்சக்கே எடுக்க மாட்டார் அந்த இது.
ம். அந்த ஒரு
எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா எங்களெல்லாம் கேட்பாரு. சாப்பிட்டீங்களா, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டீங்களா, இல்ல அறக்க பறக்க சாப்பிட்டு ஒடியாந்துட்டீங்க.
<laughs>
பயணங்கள் முடிதலுக்காக எங்களுக்கு ஷீல்டு ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
கோவை தம்பி நல்ல பெரிய பெரிய ஷீல்டா வச்சு நம்ம முதல்வர் கையால தான் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம தலைவரை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது என்னமோ காரணம் இவங்க டேட் மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு, கொடுக்கவே இல்லைம்மா.
<laughs> ஓகே. ஆ.
நம்ம வயிற்றுல இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் வர மாதிரி எங்க அம்மா நிறைய தலைவர் படம் பார்ப்பாங்க, வாத்தியார் படம்.
ஆ, ஓகே.
அதனால என்னமோ எனக்கும் அந்த பிறந்தது வந்து வாத்தியார் தான். அது யாருமே சொல்லி தரல. நான் தான் ரொம்ப புரட்சி தலைவர் படம் பார்ப்பேன், அதெல்லாம் நடிப்பேன். அப்படி சின்ன வயசுல அப்படிலாம் பண்ணுவேன்.
ஓ! ஓகே. Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நடிகை rajini nivetha இருக்காங்க. அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். இவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா MGR sir, Sivaji sir, Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, Mammootty sir, Mohanlal sir அப்படின்னு எல்லாரு கூடவும் நடிச்சு பிரபலமானவங்க. மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வத்திற்கும் தெய்வ தெய்வங்களுக்கும் என்னை ஈன்ற அன்னைக்கும் என்னை பேணி வளர்த்த தந்தைக்கும் எப்போதையும் வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க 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 அண்ணனாமும் வாழ்க பொன்மனச்செம்மல் புரட்சி மக்கள் தலைவர் வாழ்க. உங்களுக்கு வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், நேயர்களுக்கு ரொம்ப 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 வணக்கம்.
MGR சாரோட நடிச்சிருக்கீங்க அப்படின்னு நாங்க வந்து கேள்விப்பட்டோம். அண்ட் தென் வந்து உங்களுக்கும் அவருக்கும் ஒரு உரையாடல் ரொம்ப கியூட்டா இருக்குன்னு மாதிரி கேள்விப்பட்டோம்.
ஆமா,
அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
இல்ல, அதாவது எப்படின்னா இப்ப இப்ப நம்ம குழந்தைங்க வயிற்றுல இருக்கும்போது அம்மா தான் நல்ல விஷயங்கள் பேசணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும்னு சொல்றது அதுதான்.
ம் ம்.
நம்ம வயிற்றுல இருக்கும்போது இந்த விஷயங்களை வர மாதிரி எங்க அம்மா நிறைய தலைவர் படம் பார்ப்பாங்க, வாத்தியார் படம்.
ஓகே.
அதனால என்னமோ எனக்கும் அந்த பிறந்தது வந்து வாத்தியார் தான். அது யாருமே சொல்லி தரல. நான் தான் ரொம்ப புரட்சி தலைவர் படம் பார்ப்பேன், அதெல்லாம் நடிப்பேன். அப்படி சின்ன வயசுல அப்படிலாம் பண்ணுவேன்.
ஓ! ஓகே.
அப்படிலாம் பண்ண, இவா நீ யாரை கல்யாணம் பண்ண பாரு, இவெல்லாம் முறை பசங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன் நான் எங்க எம்ஜி ராமச்சந்திரன் அங்கிளை தான் கட்டிக்குவேன் அப்படிலாம் சொல்லிட்டுருவேன்.
ஓகே.
நான் சொன்ன உடனே நீ பெருசா இருக்குல்ல, அவர் தடி விடுவான், தடி விடுனான்னு அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிலாம் சொல்லி ரொம்ப அந்த என்டர்டைன் பண்ணிருக்கேன்.
ம்.
அது என்னன்னா நம்ம என்ன சொல்றோமோ அது நினைவாகிறது மாதிரி அப்துல் கலாம் மேல சொன்ன மாதிரி. இங்க நான் சென்னையில வந்து படிச்சுட்டு இருக்கும்போது அம்மா வந்து நாளை நமது ஷூட்டிங் நடக்குதுமா, வாகினியில சின்னவர் ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா. சின்னவர் தான் சினிமா பொறுத்த வரைக்கும் அவர் சின்னவர், பெரியவர் வந்து அண்ணன் சக்கரபாணி.
அவர் ஓகே. ம் ம் ம்.
இப்போ உடனே தலைவரை பாக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பணும். பண்ணா அப்புறம் பாவாடை தாவணிலாம் போட்டுட்டு போய் நிற்கிறோம். மாமா வந்து நான் மாமான்னு தான் மனசுக்குள்ள மாமான்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
மாமான்னு தான் கூப்பிடுவீங்க.
அப்புறம் ஷூட்டிங்ல அவர் நட்சத்திரம் பார்த்தோன்னா மாமான்னு தான் சொல்லிட்டாங்க.
ஓகே.
வந்தாங்க. வந்தோடனே போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த துருதுருப்பா இருக்கிறது. பிடிச்சோன்னே என்னம்மா பண்ற, படிக்கிறியான்னு. நான் படிச்சுட்டு தான் மாமா இருக்கேன், இப்ப கூட ஸ்கூல் விட்டு தான் வந்தேன். ஆனா உங்க கூட நடிக்கணும், எனக்கு எப்படியாவது எனக்கு உங்க கூட நடிக்கணும், ஆமா எனக்கு உங்க வேஷம் கொடுக்கணும் நீங்க அப்படின்னா சிரிச்சாரு.
ஓ, ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே கேட்டீங்க. ஓகே.
சிரிச்சுட்டு ராமண்ணா படம் இப்போ புக்கா இருக்குமா, அதுல சிஸ்டர் கேரக்டர் இருக்கு, நீ போய் என்ன திரவியத்தை பாரு அப்படின்னாரு.
ம் ம்.
சரிம்மா பாத்துறேன், தங்கச்சி கேரக்டர் தான், நானும் சொல்லிடுறேன் ராமண்ணா கிட்ட, நீங்க பாத்துருங்க அப்படின்னு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் வந்து அந்த கார்ல வந்து ஸ்க்ரீன் எல்லாம் இருக்கும், எல்லா இடத்துலயும் ஸ்க்ரீன் இருக்கும். இப்படி உட்காந்து அந்த கண்ணாடிலாம் இறக்கிட்டு உட்காந்துன்னு நான் கையை போய் பாருமா, நான் சொல்றேன் நீ என் கூட நடிக்கிற அப்படின்ட்டு. ஆஹா அப்படின்னு
தலைவர் நடிக்க போறோம், கண்ட கனவெல்லாம் நினைவாகுது அப்படின்ற மாதிரி.
அப்படியே பறக்கிற நானு பறந்துட்டு அவர் இந்த பக்கம் கார் போனா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, இவர் ரக்கிமா நீ வந்து எல்லா பொண்ணுங்க வந்தாங்க படி படி படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணாங்க, உனக்கு நடிக்க சொல்லியிருக்காருன்னா ஏதோ ஒரு அம்சம் இருக்கு உனக்கு, நீ போய் பாத்துருமான்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே அட்ரஸ் வாங்கிட்டு ஆர்ஆர் பிக்சர்ஸ் போய் நார்த்து சவுத் போக் ரோட்ல இருந்தது போய் பார்த்தோம்.
ஓகே.
போய் என்ன சர்வீஸ் சாரை வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு டைலாக்லாம் பேசுங்க, எனக்கு தெரிஞ்ச டைலாக் பேசுங்க, நடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ண. சரிம்மா சிரிச்சுட்டு அவரு நாளைக்கு ஷூட்டிங் வாங்கல தான் இருக்கு, தலைவர் சின்னவர் இருப்பாரு, நீ ராமண்ணா டேரக்டர் பார்த்துனாரு. அப்போ காலையில எழுந்திரிச்சு அம்மா சாமியை கூட்டிட்டு அங்கே போனா நாங்கள் நிற்கிறோம் ஃப்ளோர்ல. மாமா அந்த ராமண்ணா சார் கூப்பிட்டாங்க, அவங்களே எங்கள் அங்கிளை கூப்பிட்டாங்க. வந்துருந்தேன் மாமா போய் ஆசீர்வாதம் பண்ண, ராமண்ணா அந்த பொண்ணு தான் தங்கச்சி கேரக்டர். அண்ணா சரிங்கண்ணா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அம்மா, மேனேஜரை பார்த்து அட்ரஸ்லாம் கொடுத்து மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருங்க, அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன். ஓகே நான் பண்ணிடுறேன். சரிம்மா சொல்லியாச்சு, நீ ஃபாலோ பண்ணிட்டு அப்படின்னு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்போ அது அம்மாவுடைய ஷூட்டிங் நடக்கும். ஒரு கோயில் சீன் மாதிரி அங்கே நடக்குது.
ம்.
அப்போ ஒரே ஒரு ஃபேன் மட்டும்தான் அவங்களுக்கு.
ஓகே.
இப்போ மாதிரி நமக்கு இருக்கிறோம் கேரவன் கிடையாது, ஏர் கூலர் கிடையாது, அந்த ஃபேன் இருக்குல்ல, பெடல் ஃபேன், அதுதான்.
கேரவன் கிடையாது, ஏசிலாம் கிடையாது. ம், ம். ஆமாம், ஆ. ஓகே.
இது ஏன் நான் சொல்றேன்னா, அவங்க நினைச்சிருந்தா வெளியே வரலாம், உட்காரலாம், பண்ணலாம்.
ம், ம், ம்.
பட் அந்த என்ன சீன், ப்ரீவியஸ் என்ன சீனோ அதை பார்த்து நம்ம பண்ணணும்.
ப்ரிப்பரேஷன்லேயே இருப்பாங்க மேம்.
அந்த இதுல இருக்காங்க, அதை சொல்ல வரேன். அப்புறம் நான் சொல்லிட்டு வந்தேன், சரிம்மா அப்படின்னாங்க. அப்புறம் வந்து மேனேஜர் சார் பார்த்தோம், கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டு பேமெண்ட் கொடுத்தாங்க. செக்கெல்லாம் அம்மா தான் பண்ணுவாங்க. எங்க அப்பா கதை கேட்பாங்க, அம்மா பேமெண்ட் பேசுவாங்க, நான் நடிப்பேன்.
ஓகே.
இப்படிதான் நான் இருந்தேன். வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃப்ரீடம்லாம் கிடையாது.
ம், ம்.
வணக்கம் சொல்வேன், யாராவது ஆஃபீஸ் வந்து பார்த்தாங்கன்னா வணக்கம் சொல்லிட்டு உள்ள போயிடுவாங்க, பெண் பார்க்கிற மாதிரி.
Okay, okay.
But இன்னைக்கு இருக்கிற பெண்கள் ரொம்ப நல்ல அட்வான்டேஜா வந்துறாங்க, தானாவே வராங்க.
ஆ.
ஷூட்டிங்லாம் வரும்போது நானா தான் வந்திருக்கேன் மேடம், நான் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன், நான் இந்த இதுல நடிக்கிறேன், அந்த இதுக்கு நடிக்கிறாங்க.
ம், ம்.
அப்பா அந்த இதுல பிரேவ் நமக்கு அப்போ கிடையாது.
<laughs> இல்ல, இல்ல.
அம்மா முந்தானிலேயே பிடிச்சிட்டு போயிடும், முந்தானியே பிடிச்சிட்டு வருவோம். பட் அது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்குமே அது ரொம்ப நல்ல பழக்கம்.
இந்த கைடன்ஸோட இருக்கிறதுன்றது.
ரொம்ப நல்ல விஷயமா அந்த பாதுகாப்பு நமக்கு. இப்போ கங்காரு கூட தன் வயிற்றுல அந்த குழந்தைய வச்சு அது ஒரு பாதுகாப்பு தானே.
ம். ம், ம், ம்.
அந்த நீங்க இந்த ஆஞ்சநேயர் எடுத்துக்கோங்க, அவங்க குழந்தை கட்டி பிடிச்சிக்கும். ஸோ நம்ம அந்த தாயோட அரவணைப்பு, தந்தையோட அந்த இருக்கணும் அன்னைக்கு. பட் இன்னைக்கான தைரியசாலி, இன்னைக்கெல்லாம் பெண்களை வாழ்த்தலாம், சொல்றேன், பாராட்டலாம். நான் அப்படிலாம் இல்லை, அது அப்படிதான் இருந்தேன். அவர் மாமா சொன்னேன்னா அந்த படத்துக்கு புதுமை பித்தன் ஒண்ணு வருமா, அந்த புதுமை பித்தன் ஏதோ வருது, பழைய புதுமை பித்தன்ல இது புரட்சி பித்தன், இந்த படம் பேர் புரட்சி பித்தன்.
ம், ம். ம், ம். ஓகே.
அதுலதான் நான் கம்மிட் ஆனேன். சரி, ஆண்டவன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, தலைவர் வந்து இதுல அரசியல்ல வந்தனால அந்த படம் அப்படியே அது அப்படியே இதாயிடுச்சு.
ஓ! அந்த டைம்ல. ஓகே.
சரி, மறுபடியும் கரண் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பண்ணல.
ஓகே. பண்ணல.
சரி, அப்புறம் நவரத்தனத்துல கொடுத்தாங்க, நவரத்தன் பண்ணினேன். அதனால அவரு கூட அந்த பேலன்ஸ் பண்ணிட்டு அப்புறம் அடுத்தது மதுரை மீட்டி சுந்தரமணின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அவர் கண்டினியூ பண்ணியிருந்தாங்கன்னா ஏதோ நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கும், நல்ல இது பண்ணிருக்கலாம்.
ம், ம்.
அது எனக்கு தமிழக மக்கள் அதிர்ஷ்டம் பண்ணனால முதல்வர் ஆயிட்டாரு.
ஆ. அதான் மேம் அடுத்து கேட்க வந்தேன். ஏன்னா MGR சார் பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சாப்பாடு போட்டு இருப்பாரு, அவ்வளோ உதவி பண்ணுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான்
நீங்க அந்த மாதிரி ஏதாவது கண் கூட பாத்திருக்கீங்களா மேம்?
நான் தான் ஷூட்டிங் ஊட்டியில தான்மா ஒரு 30 நாள் இருக்கும் நல்லா.
ம், ம். ம், ம்.
ஏன்னா ஒரு தடவை காலையில 10 மணிக்கு போனோம்னா நல்லா ஷோ இது பண்ணிட்டு அப்புறமா அந்த கேப் விட்டு எடுப்பாங்க. நான் வந்து தலைவர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், தலைவர் ஷூட்டிங் போனா இது ஸ்வெட்டர் தருவாங்க, டான்ஸ் ஆடுறவங்களுக்குலாம் மோதிரம் ரிங் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம், ம். ஓ! சரி.
நமக்கு தருவாங்களா அப்படின்னு நினைச்சேன்.
<laughs>
அதே மாதிரியுமா அடுத்த நாள், முதல் நாள் ஷூட்டிங், அடுத்த நாள் வந்து ஒரு வேன் நிக்குது. அந்த வேன்ல இருந்து பேல் பேல வந்து இறக்குறாங்க. பார்த்து ஸ்வெட்டர்ஸ் வந்தோடனே எனக்கு ஏபிஎன் மாமா வந்து திரு MGR அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ஓ! சரி. ஓ!
ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்போ போட்டுக்கிட்டோம். அப்போ போட்டுக்கிட்டு இன்னைக்கு நான் பத்திரமா பொக்கிஷமா வச்சிருக்கேன்.
<chuckles> இப்ப வச்சிருக்கீங்களா?
ஆமா, அது அப்ப போட்டதுதான், அது அவர் கையால வாங்குனதாச்சு, பத்திரமா வச்சிருக்கேன்.
Super ma'am.
நான் இன்னொரு நாளைக்கு இது பண்றேன், மறுபடியும் மறுபடியும் பண்ணுவோம்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
அப்ப நான் காட்டுறேன். அதுல அவ்வளோ இதா வச்சிருந்தோம். சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு ஒரு என்று ஆகும் போதே எல்லாருக்கும் இப்படிதான் வச்சக்கே எடுக்க மாட்டார்.
ம். அந்த ஒரு இருக்குது.
அந்த இது எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா எங்களெல்லாம் கேட்பாரு. சாப்பிட்டீங்களா, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டீங்களா, இல்ல அறக்க பறக்க சாப்பிட்டு ஒடியாந்துட்டீங்களா?
<laughs>
இல்லைங்க நல்லா தான் சாப்பிட்டோம். அப்போ அந்த வெரைட்டிஸ் பார்ப்பாரு. அவர் என்ன சாப்பிட்றாரோ அதை நமக்கு கொடுப்பாரு.
எல்லாருக்கும். ஆ ஓகே.
இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் நிஜத்துல பார்த்தேன்.
ம், ம்.
அப்ப அந்த மனித நேயம், அந்த மனிதாபிமானம், அந்த மனிதம் அங்க தெரிஞ்சுது. அப்போ நாம நினைத்தது ஒரு உண்மையான மனிதத்தை நம்ம பார்க்கிறோம். வந்தோன்னா அந்த சிரிப்பு மாறாதுமா, ரொம்ப ரொம்ப கைண்டா இருப்பாரு. அப்புறம் வந்து ஸ்வெட்டர்லாம் போட்டிருக்கோம் எல்லாருமே, டைரக்டர் சார் வந்து அந்த நம்ம எல்லாருமே கேமராஸ் வந்து எல்லாம் போட்டிருக்கோம். தலைவர் போடவே இல்லை.
ம், ம்.
இப்ப நான் தலைவர் இருக்கிறேன், அப்போ அவர் சின்னவர் போடவே இல்லை.
ஆ, ஆ. ஓகே.
ஏங்க மாமா நீங்க கூட நீங்களா போட்டிருக்கீங்களா, நாம எனக்கு வாமா தான் இருக்குன்ட்டு அந்த காக்கி ட்ரெஸ்ல தான் இருப்பாரு.
ஓ! சரி, சரி.
அந்த இருந்தாரு. எனக்கு இந்த வீணை நான் கொண்டு வருவேன்.
ஆ.
கார் நின்றுடும். நின்னோடனே ப்ரீவியஸ் சீன் வந்து அவங்க வந்து ஒரு மெக்கானிக் ட்ரெஸ் போட்டு வருவார்.
ம்.
ஸோ இவர் மெக்கானிக்கு நாங்கள் நினைச்சிருவோம். காக்கி ட்ரெஸ் போட்டாவே நம்ம அப்படித்தானே இது பண்ணுவோம்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி கார் வந்து சரி பண்ணோன்னே போய் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், இவர் மெக்கானிக் தான் சார், சார் எங்கள் கூட வாங்க சார்ட்டு நான் தான் பிடிச்சி இது பண்ணுவேன். என் மேலே தோள் மேலே கையை போட்டுப்பாரு. நாங்கள் ஜம்ப் பண்ணி வச்சு மேலே ஏறி அவர் அப்படி பிடிச்சிப்பேன். பிடிச்சோன்னே மாமா திருப்பி வந்து நல்லா பிடிச்சிக்கோ, விழுந்துடாது, திடீர்னு பிரேக் பண்ணா என்னன்னு பிடிச்சிக்கோ, சரிங்க மாமான்னு பிடிச்சிக்கிட்டேன்.
<laughs> ஆமாமா. ம்.
அப்புறம் இறங்கி வந்தோடனே எல்லாரும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொண்டு வரோம், நான் வீணை கொண்டு வந்தேன்னா அவங்க கேட்பாங்க, எதுக்கு நீ ఎందుకు తీసుకొచ్చావు, దీంట్లో ఏం వేసుకొస్తుంది, వెస్ట్రన్ వస్తుందా அப்படின்னா, దీంట్లో వెస్ట్రనా வராது அப்படின்னா, அப்படி தூக்கி போடு அப்படிம்பாங்க.
ம்.
அப்படின்ட்டு நான் போவேன். எள்ளுமா அப்படின்னு எங்கிருந்து வீணை வாங்க. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, கொடுத்து கொடுத்து சிவந்த கருத்துக்கு நான் வீணை கொடுத்தேன்,
சிவந்தாங்க. ஓ! எல்லாருக்கும் குடுக்கிறவரு அவருக்கு நீங்க குடுத்துட்டீங்க.
அவருக்கு நான் வீணை கொடுத்தேன். அப்புறம் அதை வாங்கி இது பண்ணுவாரு, சாங் எல்லாம் பாடுவாங்க. பாலமுரளி கிருஷ்ணா தான் மொத மொத அந்த படத்துக்காக.
ம்.
குன்னக்குடி வைத்தியநாதன் ஐயா மொத மொத அவரு. அப்புறம் வந்து உலக சுற்று வாலிபனுங்க ஐயா அது பண்றதா இருந்ததுதான். பட் இந்த படத்துக்கு அவர் வாய்ப்பு, ஏபின் மாமா, இதெல்லாமே ஒன்று கூடி வந்திருக்கு. அப்புறம் நான் முதல் படம் அப்படி பண்ணோன்னா அப்புறம் சாங்லாம் அவர் கூட நான் அந்த சாங்லாம் பண்ணி ஆடினோம். அவர் அவரோட என்னுடைய காம்பினேஷன் ஷார்ட் வந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த சீன் அப்போ அவங்க இந்திரா காந்தி அம்மா ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப ஹார்ட் ஃபைட்லாம் வைக்கக்கூடாது, மனநிலை மாறுது மக்களுக்கு, ஸோ அந்த மாதிரி ஃபோர்ஸாக வைக்காதீங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணோன்னா தலைவர் பார்த்தாரு.
ம். ஓகே. ஆ, ஆ. ஓ! வன்முறை காட்சிகள் இருக்கக்கூடாது. ஓகே.
சரி ஏதோ ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெக்கார்ட் பிளேயர்லாம் கொண்டு வந்தோம்.
ம், ம், ம்.
அப்போ என்னை கூப்பிட்டாரு, இப்போ இந்த ரெக்கார்ட் பிளேயர் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் இருந்தேன் போய் எடுத்துட்டு வரேன். அப்போ அந்த ரெக்கார்ட் பிளேயர்னா அதையும் நான் தான் தலைவர் கொடுத்தேன், என்னங்க மெக்கானிக் சார் அப்படின்ட்டு உடனே என்கிட்ட வாங்கி அந்த ரெக்கார்ட் பிளேயர் எடுத்து தூக்கி போடுவாங்க.
ஓகே. <laughs>
ஃபைட்டர்லாம் பயந்துட்டு போயிடுவாங்க, பேஸ் வீர பசங்க.
ம், ம்.
அந்த சமயம் போலீஸ் வந்துடும்.
ம்.
தலைவரை நினைச்சு நம்மளதான் பிடிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு போயிடுவாங்க.
<laughs> ஓகே.
நான் போகும்போது வாங்க மெக்கானிக் சார் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவேன். இதெல்லாம் நம்ம அந்த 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 நாள் வரைக்கும் எனக்கு ரொம்ப நிச்சயமாமா நம்ம நினைத்தது நனவாயிடுச்சு, அவரோட நடிச்சிட்டோம்.
ம். ம்.
அந்த உண்மை அந்த சம்பவம் எல்லாம் நடந்ததுல என்னையே நான் கிளி பார்த்து நிஜம்தானா அப்படின்ட்டு அதெல்லாம் மறக்க முடியாத அந்த தெய்வத்தை கூட நான் நடிச்சது நிஜமாவே அதெல்லாம் ஒரு குடும்பனை, இதெல்லாம் ஒரு பாக்கியம்.
<laughs>
நிறைய பேருக்கு இருந்திருக்காங்க நம்ம கூட நடிச்சவங்க, சரோஜாதேவி வந்து இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க, அவங்க நிறைய படம்.
ம்.
பட் நான் இந்த இது பண்ணதே அந்த ஒரு பானை சுற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி நான் அந்த படமே எனக்கு பல நூறு படங்கள் நடித்த மாதிரி ஒரு ஆயிடுச்சு. ஆனா நான் உண்மையா நேசிச்சேனே அந்த நாள் அந்த இது எல்லாருமே ரசிச்சோம். பட் இவரை ரொம்ப நேசிச்சேன்.
ஸ்பெஷல்.
பேச நான் மாமாடி சொன்னேன், நான் எங்க எல்லாம் கேட்பாங்க சின்ன வயசுல நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க, அவரு சிரிச்சுட்டு அப்படின்னு இந்த மாதிரி நினைச்சேன்.
ம். <laughs>
நீ அவ்வளோ ஜானகி அம்மா ஷூட்டிங் வந்திருக்காங்க, வந்துட்டு அங்கே லொக்கேஷன் வர மாட்டாங்க, தங்கியிருந்தாங்க.
ஓகே.
நாங்கள் போனோம்.
ஹோட்டல்ல.
நாங்கள் போய் விஷ் பண்ணிட்டு அம்மாட்டி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்போ அவங்க வளர்ப்பு பொண்ணுங்கெல்லாம் வந்தாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டு ஷூட்டிங் எங்கே போனாலும் கூப்பிட்டு வந்துருவாங்களாம்.
ம்.
வந்துட்டு அப்போ சொல்லி சிரிச்சாரு ஜானகி அம்மாட்ட சொல்றாரு, இந்த பொண்ணு என்ன கல்யாணம் பண்ண அப்படியா அப்படின்னா பண்ணிருக்கலாமே
அவங்க கிட்ட சொல்லி சிரிக்க. ஓகே. <laughs>
அப்படின்னாங்க. அந்த மாதிரி ரொம்ப அதெல்லாம் நிச்சயமா நிஜம் பாக்கியம் தான். அப்போ நமக்கு இந்த செல்லுல இல்ல இல்லம்மா, நம்ம போய் செல்ஃபி எடுத்துக்கலாம் பண்ணலாம் கிடையாது.
ம். இல்ல. இல்ல.
இப்ப என்ன நம்ம இது அப்ப நம்ம அந்த நினைவுகள் மட்டும்தான் எனக்கு ஒரு இது ஐடியா. இப்போ நான் நினைச்சு பார்த்தேன், ஓ அம்மா தனி அம்மா போய் பார்த்தோமே நம்ம அப்படின்ட்டு. அது இன்னைக்கு உங்களோட இதுல நான் சொல்றேன்.
<laughs>
நான் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வந்து சொல்லுங்க.
அப்படியே வந்து சார் அது அரசியலுக்கு போயிட்டாரு. முதலமைச்சராகவும் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்பயாவது மீட் பண்ணீங்களா? அவர் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திருக்கீங்களா?
நாங்க எங்களோட இதுல நாங்க நடிகர் சங்கம் மூலமா நாங்க அவருக்கு பாராட்டு விழா தெரிவிச்சோம்.
ம். ம். ம்.
அப்புறம் வந்துட்டு பண்ணும்போது யாருமே கேர்ள்ஸ் யாரும் லேடிஸ் யாரும் போடல, நான் தான் அவருக்கு மாலையை போட்டேன்.
ம். ம். ஓ! சரி, சரி.
பெரிய மாலை எடுத்து நாகேஷ் சார் தான் அனௌன்ஸ் பண்றாரு வந்து இவங்க பேர் இவங்க பேர்ல கேட்டு. இப்ப அப்ப என் பேர் வந்து ஜெயலட்சுமி, ரஜினி ஆகல, என் பேரு ஜெயலட்சுமியா.
ஓ! சரி, சரி.
நான் வந்து மாலை கொடுக்கும்போது பேர் நம்ம வந்து ஜெயலட்சுமி அவர் கேட்கல, இந்த தகடு தகடுன்னு சொன்ன மாதிரி தலைவர் இல்ல ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி அப்படின்னு உடனே நாகேஷ் சார் ஜெயலட்சுமி தலைவருக்கு மாலை அணிவிக்கிறான்னு சொல்லிட்டு அப்புறம் மாலை அணிவிச்சுட்டேன்.
<laughs> ஓகே.
பக்கத்துல நடிகர் திலகம் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு, ஏன்னா இவங்களுக்கு தான் நம்ம பாராட்டு விழா பண்ணோம்.
ம். ம். ம்.
அதனால நடிகர் சங்கம் மூலமா நேரு ஸ்நேகிதத்தை தான் பண்ணோம். அதெல்லாம் இப்ப நம்ம வாங்க முடியலமா, வாங்கினா எடுத்திருப்பாங்க, வீடியோல எடுத்திருப்பாங்க. அப்ப நமக்கு தெரியாது இல்லையா, ஆனா போட்டோலாம் எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க.
சரி, சரி.
கேர்ள்ஸ் லேடிஸ்னா நான் தான் போட்டேன், தலைவருக்கு நான் தான் போட்டேன்.
நீங்க மட்டும் தான். ஓகே.
காந்தி வந்தவன சொல்லி போ போ நல்ல சான்ஸ் போய் போட்டு வா.
போட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். அதுல சிரிச்சாங்க. என்னோட படம் பயணங்கள் முடிதல பார்த்துருக்காங்க, பார்த்து ரசிச்சிருக்காங்க. நான் அந்த சமயம் நான் நிறைய பிஸிமா, நிறைய படங்கள் தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் எல்லாமே நடித்தேன்.
ஆ.
ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு நான் போயிட்டு இருப்பேன். அப்போ தலைவரை பார்க்கணும், அம்மா கூட சொன்னாங்க இப்போ நம்ம முதல்வர் போய் பார்ப்போம் அப்படின்னு. அவங்களும் பிஸியாக இருந்தாங்க.
ம்.
ஸோ பயணங்கள் முடிதலுக்காக எங்களுக்கு ஷீல்டு ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
கோவை தம்பி நல்லா பெரிய பெரிய ஷீல்டாக வச்சு நம்ம முதல்வர் கையால் தான் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம தலைவரை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது என்னமோ காரணம் இவங்க டேட் மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
<laughs> ஓகே. ஆ.
கொடுக்கவே இல்லைம்மா, கொடுக்க முடியல. அதுல இருந்து கோவை தம்பி சார் எடுத்த படங்கள் எல்லாமே ஹிட்டு தான், ஆனா யாருக்கும் பரிசு கொடுக்கல.
ம். ம். குடுக்கல.
அந்த படம் நமக்கு நின்றுடுச்சுனால அவர் யாரும் பண்ணல. ஆனா இதை வச்சு நாங்க நிறைய புதுச்சேரி நிறைய ஊர்களுக்கு போய் 50வது நாள், 75வது நாள், 100 நாள்ல கலந்துக்கிட்டோம் எல்லாருமே.
ம். ம்.
மோகன் சார், எஸ் சார், இவங்க சுந்தரன் சார் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டோம். அதுல ரவுண்ட் டேபிள் மாதிரி ஒரு ஊர்ல போகும்போது இல்லையா கேர்ள்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அம்மா நீங்க ஏன் வந்து ரஜினியை பாதியிலே விட்டீங்க, அவங்கள முழுசா கண்டினியூ பண்ண வேண்டியதானே அப்படின்னு டைரக்டர்கிட்ட கேட்டேன்.
<laughs> ஆ.
என்ன ரஜினி சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னா, இல்ல இல்ல அவங்க ஆக்டிங் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நீங்க எஸ் வி சேகருக்கு ஜோடியை போட வேண்டியதா.
<laughs>
இப்ப எல்லா படத்துலயும் அப்படிதான் நடக்கும், இவங்க ஜோடி இவங்க ஜோடி வரும்ல, இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும் பண்ணணும், அடுத்த படத்துல உங்க ஆசை நிறைவேறும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஆனா சொன்னாரு, பட் பண்ண முடியல, நிறைய இதாயிடுச்சு. நான் சுந்தரா சார் பார்த்து சொல்லிட்டேன், சார் இந்த மாதிரி சொன்னீங்க, அதுக்கப்புறம் எனக்கு கேரக்டரே வரல அப்படின்னு.
ம்.
கண்டிப்பா பண்ணிடுவோமா அப்படின்னாரு. அது மாதிரி ரொம்ப நகைச்சுவையா இருக்கும் அந்த எங்களுடைய அந்த ஷூட்டிங்கை ரொம்ப ஃப்ரீயா. இப்ப எப்படி இருக்க அதே மாதிரி எப்பவுமே இருப்பேம்மா. அது சில கேட்பாங்க பொண்ணுங்கள, உங்க அம்மா எப்பவும் இப்படிதானா, இல்ல இப்ப மட்டும் இப்படி, எப்பவுமே அப்படிதான்.
<laughs>
அந்த மாதிரி அதாவது ஒரு பைகாட் ஆயிடும் எனக்கு டைலாக் அந்த மாதிரிலாம்.
Okay, okay.
இப்ப பயணங்கள் முடிதல் அந்த டைலாக் வந்துட்டு பக்கத்து வீடு, எங்க வீட்டுக்கு கீழே தான் அவர் ரவி மோகன் சார், மைக் மோகன், அவர் வந்து கீழே இருக்கும்.
ம்.
நான் ஜன்னல் வழியா பார்ப்பேன், அவருடைய பாட்டு எனக்கு கேட்கும். நான் தான் பார்க்கும்போது அவர் கஞ்சி வாங்கி குடிப்பாரு, கஞ்சி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு துணிக்கு போற மாதிரி போடுறேன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணுவார். அப்ப என்னோட ஃப்ரெண்டு அவங்க பொலிமை வருவாங்க. வந்தோடனே இந்த பாட்டு இளைய நிலா பொழிகிறது இதயம் வரை நினைக்கிறது உலா போகும் மறக்க முடியாது சார்.
மறக்க முடியும் மேம் அந்த பாட்டெல்லாம்.
ஆமா இது என்ன எழுத சொல்றீங்க? எங்க இப்ப கம்மிங் வெட்னஸ்டே வந்து ஒரு இது ப்ரோக்ராம் வருது தூர்தர்ஷன்ல, எங்க மாமா அங்கதான் நான் டைரக்டரா இருக்காரு, என்ன எழுத சொல்றாரு. நான் உன்னை நம்பி ஒத்துக்கிட்டேன், எழுது எழுது அப்படின்னு. அப்ப எழுதுவாங்க.
ம். ம்.
எழுதிட்டே இருக்கும்போது ஒரு பேப்பர் வந்து பறந்து அங்க போய் விழுந்துடும்.
அப்பாடா!
அதை எடுத்து அவர் பண்ணுவோம். இவங்க எழுதும் போது அந்த பாட்டு வரும். கேட்குவாங்க, இது பண்ணுவாங்க, கொஞ்சம் இரு கேட்போம் அப்படின்னு. அப்போ நான் அந்த இதுல அப்படி பண்ணுவேன்.
<laughs>
அந்த கிட்டார் இதுக்கு கிட்டார் சூப்பரா இருக்கும், அந்த அருமையா பண்ணியிருப்பாங்க, அதுல பண்ணுவேன். அந்த அந்த இதை பார்த்துட்டு நிறைய பேரு ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, சில டைரக்டர்களே என்ன சொல்லியிருக்காங்க. நாங்க இதுக்கு ஊருக்கு வந்தோடனே என் ஃப்ரெண்டை கேட்டாங்க, ஆர்டிஸ்ட பாத்தியா, ரஜினி பாத்தீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க.
ம்.
அதனால இன்னைக்குதான் உங்களை பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு ஒரு இயக்குனர் சொன்னார்.
ஓகே, ஓகே. ஆ.
அவர் சிதம்பரம் ஊர்ல இருந்து வந்துட்டு எனக்கு இப்பதான் உங்களை பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சது மேடம், நிஜமா அதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவேன் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு.
ம்.
இங்க நான் வந்து என்னை முதல் கேள்வி ஃபேவரட் ஆர்டிஸ்ட் பாத்தியா அப்படின்னு கேட்டாங்க.
<laughs>
அவ்வளவு சொல்ல நமக்கு அது ஒரு இதுதானே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம், ம்.
அப்புறம் நான் சொல்லுவேன் அடுத்த நாள், இதுப்பா நீ கேட்டிய நேற்று சாங்கு அது இவர் தான் பாடினாரு அப்படியான்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க தான் ஹோட்டல் கோயில் திருவிழாக்காக அவரை இன்வைட் பண்ணாங்க.
ஓகே.
அப்புறம் நான் போக மாட்டேன்.
ம், ம், ம். ஓகே.
போகாம இருக்கும்போது எனக்கு அந்த டைலாக் வரும். வந்தோடனே அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்தாரு, மழை பெய்ஞ்சது, சூன்னு நினைச்சது, இந்த மாதிரி தெரியும். எப்படி நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் பீச்சில் மீட் பண்ணோம், அப்பதான் இது சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு ஷாக், என்னடாட்டு எனக்கு ராதா அவர் நல்லா பாடுவார் எனக்கு அப்ப தெரியாது, நீ சொன்ன பிறகு தான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் காலையில படம் பார்க்குறேன், மத்தியானம் படம் பார்க்குறேன், ராத்திரி படம், அவர் எப்பப்போ பாடுவாரோ அப்பெல்லாம் கேட்க ஆரம்பிச்சேன். இசை நீ தான் பார்த்திருப்பிய, அவர் கோயில்ல பாட வந்தப்போ அவருடைய உடல், அவருடைய கண்கள், அந்த குரல், அந்த குரலை கேட்கும்போது யாருக்கு தான் அவர் மேல ஆசை வராது அப்படின்னு இருக்கும்போது டேப் ரெக்கார்டா இது பண்ணுவேன்.
எப்படி மேம் ஞாபகம் வச்சிருக்கீங்க டயலாக் இவ்வளோ வருஷம் ஆகியும் வந்து அப்படியே சொல்றீங்களே மேம்?
அதான் சொல்றேம்மா, அது அப்படியே பசுமரத்துல வச்சு ஆணி மாதிரி அப்படியே பதிஞ்சிருச்சு.
ஓகே.
அப்படி பண்ணுவேன். பண்ணுனேன். இவ்வளவுதான் அவருடைய சாங்கை நான் ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்குள்ள எங்க அப்பா வந்துட்டாரு. ஆமா நீ என்ன சொல்ல வந்தியோ அதை தான் நான் இப்ப சொன்னாங்க ரைட் அப்படின்னு அந்த டேப்.
<laughs>
ஆமா ஆமா ஆமா, நீ எப்படி பேசிருக்கியா? இல்லை. ஓகே ஏற்பாடு பண்றேன். எப்போ ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு பின்ன அப்படின்னு இதெல்லாம் ஒரே அந்த அந்த இது எங்களுக்கு அப்படியே இதாயிடுச்சு.
ஓகே.
அப்ப அந்த கேமராமேன் நல்ல இதாக இருக்குது. மேக்கப்பே கிடையாதுமா, வெறும் ஒன்லி இது மட்டும் போட்டு லைட்டாக தான் இருக்கும்.
ம், ம்.
அதுவே அவ்வளோ நல்லா கிராண்டா இருந்தது.
ஓகே.
அதே மாதிரி இதே மாதிரி தான் கூலிங், எந்த படத்துக்கு போனால் நான் கூலிங் கிளாஸ் தலையில வச்சுவேன்.
<laughs>
அது ஒரு ஃபேவரட் ஆயிடுச்சு அந்த மாதிரி. அப்போ பீச்சில் மீட் பண்ணோம். இது கேட்டியே அது அவர்தான். அப்படியா? ஆமா. ஏன் அப்படி கஷ்டப்பட்டு பண்ணாங்க? அது அவருடைய இது ஆம்பிஷன். அவர் எப்படியாவது பாடகனா வரணும்னு ஒரு எய்ம்ல இருக்காரு அப்படின்னு நினைச்சு நான் தான் சொல்ல. அப்புறம் நான் தான் வந்து தூர்தர்ஷன் எங்க மாமா இருக்கான்னு சொன்னேன்ல, அவருக்கு நான் சொல்லியிருக்கேன், நீ போய் பாரு.
ம், ம்.
அப்ப அந்த போனுக்கும் ஏதோ பக்கத்து வீட்டு சுசிலா சொல்லியிருக்கேன், என் பேர் சுசிலா, சுசிலா தான் சொல்லியிருக்கேடா, நீ பேசு. அந்த பேச வைக்கிறேன் நான் போன்ல.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ரெண்டாவது சுசிலா தான் சொல்லிச்சேம்மா, கண்டிப்பா நான் ரவியை பாட வைக்கிறேன் அப்படி எங்க மாமா சொல்ல.
ஆ, ஓகே.
சோ அந்த சீன் எல்லாம் நான் தான் வரேன், அவங்களை ஜாயின் பண்றதே நான் தான்.
ஓகே. ம், ம், ம்.
நீங்க படத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட நான் தான் அவங்கள ஜாயின் பண்ணுவேன். அப்ப நான் தான் சேர்ந்துருக்கணும்.
பரவாயில்ல, நம்மளுடைய ஒரு நல்ல இதுல அவங்க இதானாங்க. ஆனா நாங்க எதிர்பார்க்கலம்மா இந்த மாதிரி ஹிட் ஆகும். 2-3 வாரம் ஒண்ணுமே இதாகல.
ஓகே.
வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் படத்தை கொடுத்துட்டாங்க.
ம்.
அவரு என்எஸ் ஏரியா வாங்கிட்டு இது பண்ணிட்டாங்க. நானும் 5வது வாரம் பிக்கப் ஆயிடுச்சுமா. சாங் எல்லாம் சூப்பர் சாங் இல்ல, அதுல நல்லா ஹிட் ஆகி அப்புறமா அவர் சொல்றாரு, நான் வச்சிருந்தேன் இன்னைக்கு நல்லா இன்னும் பணக்காரனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அவர் எங்களை ரொம்ப நல்லா இது பண்ணாரு.
ஓகே. <laughs>
நாங்க அந்த ஷூட்டிங்கு நாங்க டப்பிங்மா இது போயிருக்கோம் புதுச்சேரியில பரிசு வாங்கினோம்னு அன்னைக்கு எங்களுக்கு வந்து ராணி தேனி, எஸ் ராணி தேனி ஷூட்டிங்கு சேலத்துல கரெக்டா 10:20க்கு ஏற்காடு எக்ஸ்பிரஸ்.
ம், ம்.
இன்னைக்கு வர டிராபிக்ல இல்லைம்மா, அதனால ஃப்ரீயா இருந்தா கார் பறந்துட்டு வந்துச்சு.
ஓகே.
எங்க அப்பா ரெடியா இருக்காங்க ஏர்போர்ட்ல. தீபன் சார் இருக்காரு, அப்புறம் இவரு மகாராஜன், TN Maharajan, Deepan sir.
ம், ம்.
என்னுடைய சூட்கேஸ் எல்லாம் நாங்க எடுத்துட்டு போயிட்டோம். அங்க மாறி மாறி போகுது ஓடணும் அப்படி கிளம்புதுமா.
ம், ம். <laughs>
எங்களுக்காக வெயிட் பண்ணாங்க.
ஓகே.
நான் ஏறணும்னு மூவ் இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு சினிமால காட்டுவாங்கல்ல அந்த மாதிரி நான் எங்க அம்மா அப்பா எல்லாம் ஏறிட்டோம். ஏறினோன்னு அப்புறம் கிரீன் இது கொடுத்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 10 எடுக்க வேண்டியது கொஞ்சம் இதாயிடுச்சு. அந்த அளவுக்கு அப்படி ரொம்ப இப்படி இப்படி ஒர்க் பண்ணேன் நான். அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணனால நம்ம பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் மக்கள் திலகத்தை பார்க்க முடியல முதல்வராய்.
ம். ஆமா. அதே மாரி வந்து அவர் இறந்தப்ப எப்படி மேம் இருந்தது? ஏன்னா நீங்க பேசும்போது இது எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு தருணம் எப்படி மேம் இருந்தது?
நான் ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிடும் அவரை நினைச்சாவே.
ம்.
அந்த அவரெல்லாம் இருந்திருந்தா இன்னைக்கு நமக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து மாமா வந்து போயிட்டு வந்து ஐசிர் சாருடைய பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு ஆபீஸ் வரையில.
ம், ம்.
அப்போ அவரோட நான் இது பண்ணேன். ஜேபிஆர் சார் நின்று எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வைக்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் ஜானகி அம்மாங்கெல்லாம். அப்போது கணேஷ் சார் எனக்கு காலேஜ் நடத்துகிறாங்களே அவர் வந்துட்டு நான் ஃபோட்டோ கொண்டு வரேன் மாமெல்லாம் சொன்னாங்க. அதன் பிறகு கிடைக்கல. மாமா அப்போ பார்க்குறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு நாங்கள் போகிறோம். போனோடனே அப்போ பேச முடியல அந்த இது அமெரிக்கா.
உடம்பு சரியில்ல. அமெரிக்கா போயிட்டு வந்த அந்த டைம்ல.
ஏன்னா அங்கே பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்போ நான் இருக்கேன் வந்து வீட்டில் இப்போ பார்த்தோம் தோட்டத்தில் பார்த்தோன்னே எல்லாரும் கிளம்ப சொல்லிட்டாங்க. அம்மா நீங்களும் கிளம்புமான்னு சொல்லும்போது நான் வந்து நிற்கிறேன்.
ம்.
மாமா கார் வந்து என்னை பார்த்து நிறுத்திட்டார். நிறுத்திட்டு கூப்பிட்டார். கூப்பிட்டோன்னு எப்போ அங்கே கூப்பிட்டார் அதே மாதிரி கூப்பிட்டோன்னு நான் இப்படி இப்படி போய் நின்றுட்டு மாமானை தொடச்சிட்டு இரு நான் வரேன் அப்படின்னாரு. சரி கூட இரு அப்படின்றார்.
<laughs> ம், ம், ம்.
பேச முடியல. சரி போனா இது உங்களுக்கு தெரியல. அம்மா அவரு ஜானகி அம்மா முன்னாடி போயிருக்காங்க, அவங்களோட தான் வருவாங்க, தலைவர் சும்மா சொல்லியிருப்பார் முதல்வர், நீங்க கிளம்பு.
ஓகே. ஆ.
இல்லைங்க கண்டிப்பா வருவாரு அப்படின்னு சொல்லி வாய முள்ள வந்துட்டாரு.
ம், ம்.
ஒரு விசிட் அங்க பண்ணிட்டு வந்துட்டாருமா.
வந்துட்டேன். ம், ம்.
வந்தோடனே எங்களை தான் மீட் பண்ணாங்க. அப்படி சரி ராம்ஜி சார் இருக்காரு, நாங்க 2 பேர் தான் இருப்போம்.
எஸ். ம், ம்.
வந்தோடனே எங்களை பார்க்க அனுமதிச்சாங்க. உள்ள போனோம். உள்ள போனேன் நான் இப்படி உட்காந்து தலைவர் உட்காந்தாங்க. அங்க சேர்ல இருக்க சோஃபால உட்கார சொன்னாங்க.
ம். கீழ.
கீழே உட்காந்துட்டோம். பாதத்திலே உட்காந்து வாசல் வாங்கிட்டு அழுதுட்டோம். நாங்க அழுதுன்னா மாமா இல்லை ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு, அது உங்களுக்கு நல்லாயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் பண்ணிட்டு நாங்கள் இந்த நாட்டிய நாடகம் நடத்துகிறோம் மாமா, மேடைக்கு வந்தாங்க நாட்டிய நாடகம் நடத்துகிறேன், அதுக்கு உங்கள் பிளெஸ்ஸிங் வேணும், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நான் செக்கப்புக்கெல்லாம் போகணும், நான் இது பண்ணுறேன், டிக்கெட் கொடுத்தா மாமா பண்ணுறேன் அப்படின்னு.
ம். ம்.
உடனே காசு கொடுத்து 10 டிக்கெட் மாதிரி எடுத்துட்டு 1000 ரூபா கொடுத்தாங்க.
ஆ. சரி, சரி. ம். ம்.
வந்து அப்பெல்லாம் சிம்பிள் தானே, பெரிய விஷயம் இல்லையா?
அப்போ ரூ. 1000ன்றது பெரிய விஷயம் இல்ல மேம்.
உடனே இதுலேருந்து கொடுத்தாங்க. இது நிறையா இருந்தால் கொடுத்துருப்பாரு இன்னும், அதுதான் இருந்துச்சு.
<laughs>
அப்புறம் வேற அப்படின்னு, எனக்கு வீடு வேணுமாமா அப்படின்னு பில் எடுத்துட்டோன்னே வந்தாங்க.
ம்.
சம்பத்துன்னு ஒருத்தர் வந்தோடனே மந்திரி கோட்டெல்லாம் சரியாயிடுச்சுங்க, உங்க சிஎம் கோட்டா தான் இருக்கு கொடு அப்படின்ற.
ஓ!
அப்படியே சொன்னார். சரிங்க அம்மா, நீங்கள் வந்து அட்ரஸ் இதெல்லாம் கொடுங்கம்மா, பாரு என்னன்னு அப்புறம் சொல்லு அப்படின்னா.
ம். ம்.
சரிங்க மாமா கிளம்பிட்டாங்க. அப்படி லிஃப்ட்டு அதில் இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து மாமா பார்க்கவே
அதுதான் கடைசியா நீங்க பார்த்த தருணம் இல்ல மேம்?
அப்புறமா இதுக்கு ஜப்பான் போயிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்க சொன்னாங்க, பரமசிவ சார் சொன்னார், நீங்க பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி சொல்லுங்கம்மா பண்ணலாம் அப்படின்னா.
ம். ம்.
சரிங்கன்னு. அதுதான் சொல்றேம்மா, அவரோட இது இருந்தா நேர் பார்வையில் பார்த்துருந்தா கண்டிப்பா என்ன பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் இதாயிடுச்சு. சரி ஓகே, நமக்கு கிடைக்கும் போது கிடைக்கும், அவரை பார்த்தோமே அதுவே பாக்கியம் தானே அப்படின்ட்டு அந்த அந்த அத்தனை வருஷமா இப்ப நீங்க எப்படி இந்த டைலாக் ஞாபகம் இருக்குன்னு, அத்தனை வருஷம் கழிச்சு என்ன பாக்குற நிறுத்திட்டாரு காரு.
ம். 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 ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு சிஎம் ஆயிருக்காரு.
அப்ப அதுல அப்புறம் எவ்வளவு வேலை அவசரமா போறாரு மேரேஜுக்கு, என்னை பார்த்துன்னு நிறுத்திட்டு பண்றாருன்னா இதை விட என்ன பாக்கியம்.
எவ்வளோ வேலைகள் இருக்கும். போறாரு. நிறுத்திட்டாரு. அத விட பெரிய வாய்ப்பு இல்ல.
அதான் அது அவர் தான், அவருக்கு நிகர் அவர் தான். அதே இந்த ஜென்மம் எடுத்துதான்.